மாமா, அக்கா, அக்கா, என்னாச்சு?
ஏன் வெளியில கதவு பூட்டுன?
என் மயிரை கூட பிடுங்க முடியாது.
மாமா, மாமா,
ஏய், மாமா எங்கடி?
மாமா, மாமா.
ஹலோ. ஹேய், ஏறா.
தூக்கு.
என்னடா பாத்துட்டு இருக்க? போடா, போ. ஏய், கிளம்பு. உள்ள விடக்கூடாது.
வழி இல்ல.
நீ போய் ஏ பிளாக்ல ஒட்டுறதுக்கு ரெடி பண்ணு, நாங்க வரோம்.
இன்னைக்கு உங்களை இங்கே புதைக்கிறேன். ஏய் பாக்கியா, அந்த வாழடா. ஏய் படாத, நில்லு. ஏய் வண்டிடா.
சீக்கிரம் வா.
A Thenmozhi, come to class.
Ma'am, இவங்க தான் எங்க அப்பா.
ஏய், அந்த பக்கமே பாருடா, போ. ஏய், கோயம்பேடு நாயுடுவை தாண்டா உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னால கொத்தவால் சாவடி என்கேபியை நீங்க பார்த்தது இல்ல? என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க? சின்ன பசங்கன்னு விட்டா. ஏய் ஏய், உடாதீங்கடா. நீ செத்தடா நீ. உடனே பொட்ட.
நீங்க ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் வாங்க வந்திருக்கீங்களா?
எங்க அப்பா.
ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் வந்து ஹெட்மாஸ்டர் ரூம்ல இருக்கு, நீங்க போய் வாங்கிக்கலாம்.
மேம், அதோ.
நீ கிளாஸுக்கு போமா, அப்பா அப்புறம் வரேன்.
ஹலோ மிஸ்டர், ஒரு நிமிஷம். எங்க போறீங்க? நீங்க தான் தேன்மொழியோட ஃபாதரா? என்ன சார் ஸ்கூல் பக்கமே வர மாட்டேன்றீங்க?
அப்பா, இந்த அக்கா தான் எனக்கு பேர் சாங் சொல்லி கொடுத்தாங்க.
மேம், குழந்தைய கூட்டு கிளாஸுக்கு போங்க.
சார், Okay sir.
Sir, நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும். என் ரூம் கொஞ்சம் வந்துட்டு போறீங்களா? குமார், ரெண்டு டீ எடுத்துட்டு வா.
என்னங்கடா? ஏய் ஏய்
ஏய்.
சத்தடா நீ.
அண்ணா, அடையாளம்னா என்னன்னு கேட்டீங்கல்ல?
இங்கேருந்து பார்த்தா நீங்க லோகு, எங்களை அடிக்க வந்திருக்கீங்க. அங்கேருந்து பார்த்தா லோகேஸ்வரன் அப்பா. ஆனா நீங்க ஒருத்தர் தான். இதுல நீங்க யாரா இருக்க விரும்புறீங்க?
அதுதானே உங்க அடையாளம்.
என்கேபினா என்னடா நினைச்சீங்க?
சொல்லுங்கப்பா.
ஏய் நில்லு நில்லு. ஏய் ஏய் போ போ. ஏய் பாக்கியா, கூடு போடா, கூடு போ போ போ.
டேய், என்னடா இது?
கொன்னு போட்டு வரான் வந்துட்டீங்களே.
எஸ்கே விடுங்க எஸ்கே.
அவரு எவ்வளவு பெரிய மனுஷன் தான் உங்களை கொல்லா விட்டு போயிருப்பாரு. நாயுடு சாதாரண இல்லடா,
சின்ன பசங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க.
கொல்லா விட்டு போச்சுடா. மார்க்கெட்ல அவருக்கு மரியாதை என்ன? என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய் ஏய், அந்த சட்டை தரல நீங்களா செத்தீங்கடா.
குப்பையில வந்தாங்க, திருப்பி குப்பையில வரதுக்கு ஒண்ணு கஷ்டம் இல்ல. அதுக்கு முன்னாடி ஒண்ண காலி பண்ணிடுறோம்.
என்ன பண்ணுவீங்க? என்ன கொல்ல போறீங்களா?
உன் மயிர் எடுக்க தெரிஞ்ச கத்திக்கா உயிர் எடுக்க எவ்வளவு நேரம் ஆகும்?
புரியலல? நீ என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது என்னன்னு உனக்கு புரியலல?
இங்க இருக்க எல்லாரும் ஏன் சோப்பு சட்டை, ஏன் கூலி, ஏன் பரட்டத்துல கூப்பிட்டுருந்தாங்களா? ஆட்சி மேல் தமிழ் கூப்பிட வச்சா அந்த கடை.
உலகத்திலே கொடுமையான விஷயம் ஒருத்தரோட அடையாளம் தளிக்கிறதாடா.
உனக்கும் ஒரு அடையாளம் இருக்கு. நாயுடுனா பயம், மரியாதை. இந்த மார்க்கெட்ல ஒரு சிங்கம் மாதிரி சுத்திட்டு இருக்கீல, அதை அழிக்கணும்டா.
எங்க அடையாளம் தளிச்சல அந்த வழியில உனக்கு காட்டுடா.
இந்த மார்க்கெட்டை உன்னை இந்த நிலைமையில பார்த்தா என்ன ஆகும் யோசிச்சு பாத்தியா?
நீங்க அடிச்சு அமனமா தூக்கி போடல.
அதே மாதிரியா?
ஏய், அவங்க சட்டை உடைக்கிறது நீ போய் சொல்டா. சிங்கத்தெல்லாம் பார்க்கட்டும்.
ஐயோ, வேணாடா, வேணா, கொண்டு போட்டுக்கடா, கொண்டு போட்டுக்கடா.
செத்து போறேன், செத்து போறேன்.
மார்க்கெட்டுக்கு வர மூட்டை கூட ஏதோ ஒரு நம்பரு இல்லை அட்ரஸ் இருக்கும். ஆனால் அதை தூக்குற எங்களுக்கு
எந்த அடையாளமே இல்லாம சும்மா சுத்திட்டு இருந்தவங்களுக்கு நீ தான் ஒரு அட்ரஸ் கொடுத்த.
நீ என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டது வெறும் கடலைன்னு இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும். நீ கெட்டவன் இல்லை நாயுடு.
உன் அடையாளத்தை நாங்கள் அழிக்கல, ஆனா மாத்திட்டோம்.